பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் நம்ம கூட இருந்து அழகாய் நம்மை வழி நடத்துகிற ஒரு அற்புதமான ஒரு ஆண்டவர். நம்ம நிற்கிற இடம் எங்களுடைய தோட்டம். 40 வருஷத்துக்கு முன்னால இங்கே ஒரு தண்ணீர் வேணும் இந்த விவசாயத்திற்குன்னு சொல்லி ஜெபம் பண்ணி இந்த கிணறை தோண்டினோம். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு ஒரு நீரூற்றை கொடுத்தார். 40 வருஷமா தண்ணீர் குறையவே இல்லை, தண்ணீர் நிற்கவே இல்லை, எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்கிறாரு. இல்லை ஒரு நீரூற்று. ஆண்டவர் அப்படித்தான். அவர் நம்முடைய வாழ்க்கையில எத்தனை வருஷங்கள் ஆனாலும் நம்மை அற்புதமாய் ஆசீர்வாதமாய் செழிப்பாய் நடத்தி கொண்டிருக்கிற ஒரு அற்புதமான ஒரு தேவன். 94ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்துல, என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. அவர் ஆறுதலின் தேவன். உங்களுடைய உள்ளத்துல ஏதோ ஒரு விசாரம், ஒரு கவலை, ஒரு துக்கம், ஒரு வறட்சி, வேதனையோடு நிற்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை ஆறுதல் படுத்தி தேற்றுகிறவராயிருக்கிறார். நான் இந்த நாட்கள்ல ஊழியத்தின் ஆரம்ப காலம், சில சமயத்துல ஊழியத்தோட போராட்டம், பிரச்சனை, குடும்பத்துல போராட்டம், ஒரு விரக்தி, நெருக்கம் வரும்போது ஆறுதலுக்காக நான் வர்றது தேவ சமூகம். அப்போ ஆண்டவர் வந்து தேற்றுவார். அவருடைய ஆறுதல், அவருடைய தேற்றுதல். அதனால்தான் நான் இன்றைக்கு வரைக்கும் மகிழ்ச்சியோடு அவருடைய ஊழியத்தை செய்கிறேன். உங்களை இன்றைக்கு தேற்றுகிறார். என் மகளே, என் மகனே, ஏன் அழுகிறாய்? நான் இருக்கிறேன்ல உனக்கு, நான் உனக்கு போதும், நான் உன்னிட்டு விலக மாட்டேன், கைவிடவும் மாட்டேன், நான் உனக்கு எல்லாவற்றிலும் போதுமானவராய் இருப்பேன் என்று இன்றைக்கு உங்களை தேற்றுகிறார், உங்களை ஆறுதல் படுத்துகிறார். அந்த ஆறுதலை ஏற்றுக்கொள்ளுங்க. எனக்கு இயேசு இருக்கிறார், அவர் எனக்கு போதும் என்று திடமனதாயிருங்க. ஆண்டவரே, அருமையான இந்த மகள், இந்த மகன் உள்ளத்துல காயப்பட்டு வேதனைப்பட்டு ஆறுதலுக்காக ஏங்கி நிற்கிறாங்கப்பா. என்னை எத்தனையோ முறை ஆறுதல் படுத்தி தேற்றினீரே, இந்த பிள்ளைகளை நீங்க ஆறுதல் படுத்துங்க. உம்முடைய ஆறுதல்கள் உள்ளத்தை நிரப்பட்டும், அவருடைய துக்கங்கள் சோர்வுகள் எல்லாம் மாறட்டும். இதோ இந்த மகளோடு மகனோடு நீர் பேசி ஆறுதல் படுத்தி தேற்றுகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆறுதல்கள் உள்ளத்தை நிரப்பி ஆட்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.